Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே முக்கியமானது. இளைஞர்களுக்கான பதிவு தான் இது. சரியான ஒரு படிப்பு முடிச்சுட்டு சரியான அதற்கு உண்டான வேலை கிடைக்கல, நம்ம படித்த படிப்புக்கு உண்டான ஒரு வருமானம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற இளைஞர்களுக்கானதான் இந்த பதிவாக இருக்குது. சரி, அதற்குண்டான பரிகாரத்தை முதல்ல இப்போ பார்த்துருவோம். இந்த பரிகாரத்தை நம்ம முருகப்பெருமானுக்கு தான் செய்ய போகிறோம். சரி, இந்த எந்த கிழமையில செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று சஷ்டி திதி அல்லது கிருத்திகை நட்சத்திரம் நாளன்று தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு அடுத்து பார்க்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய பசுஞ்சாணத்தில் தயாரித்த இந்த விபூதியை தான் நீங்கள் முதல்ல வாங்க வேண்டியது. இந்த திருநீரை வாங்கி கொண்டு கிருத்திகை நட்சத்திரம் அல்லது பார்த்தோன்னா இந்த முருகருக்கு உண்டான சஷ்டி திதி நாளன்று முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போங்க. அந்த முதல் நாளே அந்த கோவில் அர்ச்சகர்கிட்ட கேட்டு வச்சுக்கோங்க, அபிஷேகம் எத்தனை மணிக்கு நடைபெறும் அப்படிங்கிறத. ஏன்னா நீங்கள் அந்த பசுமாட்டுடைய சாணத்தினால் தயாரித்த அந்த திருநீரை கொண்டு போய் தான் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் முதல் நாளே கேட்டு வைத்து கொள்ளுங்கள் எத்தனை மணிக்கு அபிஷேகம் நடைபெறும் என்று. சரி, இப்போது திருநீரை வாங்கிட்டீங்க கடையில். உடனே இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு கிளம்புறீங்க. கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அபிஷேகம் பண்ணுறத மனதார முதல்ல பாருங்க, கண் குளிர பார்த்துக்கோங்க. அபிஷேகம் முடிஞ்சு முருகப்பெருமானுக்கு அலங்காரம் மற்றும் ஆராதனை இதெல்லாமே செய்வாங்க. ஸோ தீபா தூபாராதனை காமிக்கும் போது மனசில் எதற்காக இந்த விபூதியை வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு நீங்கள் கொடுத்தீங்களோ உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார போட்டு வேண்டிக்கோங்க முருகப்பெருமான்கிட்ட. ஸோ நல்ல வேலை கிடைக்கணும் அல்லது வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கணும், எனக்கு வருமானம் உயர மாட்டேங்குது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கிறவங்க மெயினாக இந்த திருநீரை கொண்டு போய் பரிகாரத்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ கற்பூர தீபாரதனை பார்த்துட்டு மனதார வேண்டிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, அர்ச்சகர்கிட்ட அபிஷேகம் செய்த திருநீரை நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கி ஒரு டப்பா, டிரான்ஸ்பரண்டான ஒரு டப்பாவில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ அந்த திருநீர் என்ன செய்கிறீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண போவீங்க, அவங்க தாராளமாக நெற்றியில் அந்த திருநீரை பூசிக்கொண்டு போகலாம். அதே போல் நீங்கள் இப்போது முக்கியமான ஒரு காரணத்துக்காக வெளியே போகிறீங்க, பிஸ்னஸ் காரணமாக போகிறீங்க, ஒருத்தரை மீட் பண்ண போகிறீங்க வேலை விஷயமா அப்படிங்கும் பொழுதும் உங்களுடைய நெற்றியில் இந்த திருநீரை பூசிக்கொண்டு போனால் போகிற காரியம் அப்படிங்கிறது வெற்றி அடையும். சரி, இப்போ ஏற்கனவே வேலையில் இருக்கேன், இந்த வேலையை விட்டு வேறு வேலை மாறணும், அல்லது அதே வேலையிலே வந்து எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதே திருநீரை வந்து தினமும் நெற்றியில் பூசிக்கொண்டு தான் நீங்கள் வேலைக்கு கிளம்பணும். அது வந்து 48 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது முருகப்பெருமானால் ஏற்படும். இந்த பரிகாரம் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தானா, பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. பிஸ்னஸ் தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த பரிகாரம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, தினமும் வந்து தொழிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நெற்றியில் வந்து அபிஷேகம் செய்த இந்த திருநீரை பூசி கொண்டு தான் கிளம்பணும். அதே போல் ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ அல்லது வெள்ளை காகிதத்துலேயோ கொஞ்சம் விபூதி எடுத்துகிட்டு போங்க. டெய்லி உங்கள் கூடயே எடுத்துகிட்டு போங்க பேக்கில் போட்டு. தொழில் செய்கிற இடத்துல ஒரு கிளாஸ், அதாவது கண்ணாடி கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் விபூதியை கலந்து உங்களுடைய கைகளால் என்றைக்குமே தெளிக்கக்கூடாது. மாவிலை கிடைச்சதுன்னா மாவிலையை வாங்கிக்கோங்க. 2 இலையாக வச்சு உங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து மூலைகளிலையுமே வந்து அது ஒரு தீர்த்தமாக கருதி நீங்கள் அதை எல்லா மூலைகளிலையும் தாராளமாக தெளித்து விடலாம். ஸோ இதுவுமே வந்து அங்கே தொழில் செய்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் தடைகள் இருந்தாலும் அதை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த விபூதிக்கு அவ்வளோ ஒரு நற்பலன்கள் வந்து இருக்குது. அதாவது இந்த திருநீர் கிடைக்கிறது ரொம்ப கடினம். நாட்டு மருந்து கடையில் அதுவும் பசுஞ்சாணத்தால் ஆன விபூதி கிடைக்கணும். ஸோ மாற்றாக வேறு எதுவும் ஆல்டர்னேட்டாக பேக்கெட் விபூதி இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடாது. ஸோ அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி 48 நாளைக்கு தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யணும்னா அந்த திருநீரை நீங்கள் வந்து நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். 48 நாள் பூசி கொண்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் முருகப்பெருமானால் நிகழ ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.